வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா 2025 இன்றைய நாள் செப்டம்பர் 23ஆம் தேதி காலையிலே திருக்கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்று பக்தர்கள் கும்பம் எடுத்து காப்பு கட்டி அவர் அவர்களுடைய செட்டுக்கு கும்பம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்களும் காலையிலே 9 மணின்னு சொல்லியிருந்தோம். 9:30க்கெலாம் கிளம்பிட்டோம். 10:15க்கு குலசைக்கு உள்ள அந்த குளத்தாங்கரை சைடு வந்துட்டோம். குளத்தாங்கரைக்குள்ளேருந்து நடந்து போய்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் கூட்டம் ரொம்ப எல்லாம் இல்லை. அந்த நேரு ரெண்டு சைட்லேயுமே விட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வழியாக கொஞ்சம் திருப்பி விட்டாங்க. அப்படி அப்படி சுற்றி சுற்றி கடற்கரைக்கு போய் சேர்ந்துட்டோம். ரொம்ப நெறிபாடு அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா கொடியேற்றம் காலையிலே அப்படிங்கிறதுனால காலையிலே அதிகாலையிலே வந்து ஒரு செட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே செட்டுகளெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் ஆனால் நீங்கள் தம்பி நீ தானப்பா IniyaTamil நல்லா பேசுகிறேன், நல்லா பண்ணு பண்ணுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா யூடியூப் வச்சுருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக பிரபல வில்லிசை கலைஞர் ராமர் முருகேசனை சந்தித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க கும்பம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்துட்டாங்க. நானும் நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் நேராக கடற்கரையில் போய் நம்ம கும்பம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கடற்கரையில் போய் கும்பம் கட்டுறதுலேருந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா நம்ம கும்பம் கட்டி அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா, செல்லை தூக்கி ஓரமாக வச்சுட்டேன். மற்ற சாமிமார்கள்ட்ட எடுக்க சொல்லியிருந்தேன், அவங்க வேறு பிஸியில் அவங்களும் செல்லை ஓரமாக வச்சுட்டாங்க. மற்றபடி கும்பம் எடுத்து அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து அம்பாளுடைய சன்னதியில் எல்லோரும் காப்பு கட்டிட்டு பக்தர்களுக்கும் காப்பு கட்டி விட்டுட்டு, அதே போல் கும்பம் எடுக்கும்போது அங்கே ஏகப்பட்ட பக்தர்கள் மாலை போடணும்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருந்தாங்க. மாலை போட்டு விட்டு அவர்களுக்கெல்லாம் விபூதி கொடுத்து நல்லா எல்லாருக்குமே வந்து நின்று அனைவருக்கும் மாலை போட்டு விபூதியெல்லாம் கொடுத்துட்டு தான் கும்பம் எடுத்து அம்பாளுடைய சன்னதிக்கு வந்தோம். சன்னதி வாசலில் அவ்வளவு ஒரு வைப்பு இருந்தது. அந்த மேளங்கள் மேளதாளங்கள்லாம் இல்லை அப்படின்னாலுமே அந்த ஓம்காளி ஜெய்காளிங்கிற கோஷத்துக்கே அவ்வளோ வைப்பு இருக்கும். நல்லா அப்படி எல்லோரும் ஒன்று போல் ஓம்காளி ஜெய்காளின்னு கோஷத்தை போட்டு சாமியை நல்லா சந்தோஷமாக அம்பாளுடைய சன்னதிக்கு கூட்டிகிட்டு வந்து சன்னதி வாசல்லையே காப்பை கட்டி, காப்பு கட்டாமல் நின்ன பக்தர்களுக்கு சாமி கட்டி விட்டுருங்கன்னு வந்த பக்தர்களுக்கெல்லாம் காப்பெல்லாம் கட்டி விட்டுட்டு மீண்டும் ஒரு 1:30க்கெலாம் ஊருக்கு வந்து நம்ம காளிப்பறையில் கும்பத்தை வச்சாச்சு. வேறு கூட்டம் எப்பவும் போல தான். ஒரு குரூப்பு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு குரூப்பு கும்பம் எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. கடற்கரையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. ஏன்னா காலையிலே கொடியேறிட்டு இல்லையா, அதிகாலையிலே ஒரு குரூப் வந்து தங்கி இருந்து கூட்டம் ஒரு குரூப்பு போய்கிட்டே இருந்துட்டாங்க.
மற்றபடி வேறு என்ன விஷயங்கள், வேறு கும்பம் ஒவ்வொரு தசரா குழுவினர்களும் ஒவ்வொரு மாதிரியான அலங்காரங்கள், பலவித அலங்காரங்கள். நம்ம பொதுவாக கொடை விழாக்கள்லாம் கும்பம் அப்படின்னு பார்த்திங்கன்னா செவ்வரளி போட்டு வெள்ளை அரளி போட்டு கிளி வச்சு அந்த மாதிரி தானே பார்த்துருப்போம். ஆனால் தசராவில் மட்டும்தான் இந்த மாதிரி பலவிதமான அலங்காரத்தில் கும்பத்தை பார்க்க முடியும். இந்த திருப்பு நாங்கள் வந்து எங்களுடைய தசரா குழுவுக்கு ஒரு கும்பம் தான் எடுத்திருந்தோம். அதுவும் நாங்களே அலங்காரம் பண்ணிட்டோம். சாமியே சொல்லிடுச்சு, நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி செஞ்சால் போதும்ப்பா, எனக்கு வெளியே இருந்து ஆள் போட்டுலாம் நீ வந்து பிரம்மாண்டமாக செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாமியே சொன்னதுனால சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம கும்பம் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி கும்பம் கட்டி சிறப்பாக கும்பம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம காளிப்பறைக்கு புதிய சாமி படங்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால பழைய படங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கடற்கரையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிமார்கள்லாம் சொல்லிட்டாங்க. சரி கடற்கரையில் அப்படி வைக்கிறத விட நம்ம கும்பம் எடுக்கும்போது பழைய ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டு கும்பம் எடுத்துகிட்டு ஃபோட்டோவை அப்படியே கடற்கரையில் வச்சுட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் கொண்டு போயிருந்தோம். கடற்கரையில் வச்சு பூசை போட்டு கும்பம் எடுத்துகிட்டு ஃபோட்டோவை அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். பழைய ஃபோட்டோ அப்படின்னாலே குலசையில் கொண்டு வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்மளும் குலசையில் கொண்டு வச்சாச்சு. வேறு இன்று முதலாம் திருநாள். இன்றைய நாள் அம்பாள் சிம்ம வாகனத்தில் துர்க்கையம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருவாங்க. திருக்கோவில் நடை எப்போ அடைப்பாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. திருவிழா நாட்களில் திருக்கோவில் நடை எப்போவுமே 1 மணி, அதாவது நைட்டு 1 மணிக்கு மேலே ஆயிரும். 1 மணின்னா 1 மணி, அந்த கூட்டத்தை பொறுத்து 1:10 1:15ன்னு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா அம்பாள் 10 மணிக்கு தான் ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருவாங்க. அதாவது குலசையை சுற்றி வந்து மீண்டும் அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து தீபாராதனைகள் ஆன பிற்பாடு தான் திருக்கோவில் நடை திருக்காப்பிடுதல். அதனால் 1 மணிக்கு மேலே ஆகிரும். நான் எப்போவுமே 6ஆம் நாள் அம்பாள் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளக்கூடிய அந்த தரிசனத்தை பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுவேன். இனி அடுத்தது குலசைக்கு 6ஆம் திருநாவுக்கு வருவோம்னு நினைக்கிறேன். அம்பாள் நிச்சயத்தப்படி நாளைக்கே போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவள் திடீர்னு நினச்சான்னா வண்டி டக்குன்னு போயிட்டு வந்துடுவோம். ஆமாம், குலசைக்கு அடுத்து போனேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கேருந்து லைவ் போட முயற்சிக்கிறேன். ஏன்னா இனி அடுத்த ஒரு 8ஆம் திருவிழா வரைக்கும் கூட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் பொறுமையாக லைவ் எல்லாம் போடுற அளவுக்கு நெட்வொர்க் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓம் காளி.
இது வந்து நம்ம கும்பம் அம்பாளுடைய சன்னதி வாசலுக்கு வந்த அந்த தருணங்கள் அப்படி ஓம் காளி ஜெய் காளின்னு அந்த ஆங்கார கோஷம் நம்மை மறந்து மெய் மறந்து வரும் பாருங்க.
ஓம் காளி. ஓம் காளி. ஓம் காளி. ஓம் காளி. ஓம் காளி. ஓம் காளி.
அப்படி வந்தது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது.
ஓம் காளி. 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 ஓம் ஓம் காளி. ஜெய் ஜெய் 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 காளி. ஓம் ஓம் காளி. ஜெய் ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி. ஓம் காளி ஜெய் காளி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் காளி ஜெய் காளி. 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 ஓம் காளி ஜெய் காளி ஜெய் காளி. ஓம் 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 காளி ஓம் காளி ஜெய் காளி. ஓம் காளி ஜெய் காளி. ஓம் காளி ஜெய் காளி. ஓம் காளி ஜெய் ஜெய் காளி.
பெரிய கும்பம் இருக்கு.